நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஷார்ட்டின் வந்து எல்லாமே விற்பனைக்காக இருக்குதுங்க. இது எங்கே இருக்குது, என்ன விலைக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றின வீடியோ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த புறா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்டின் வகையை சேர்ந்ததுங்க. மொத்தமே வந்து 50 ஜோடிக்கு மேலவே இருக்குது. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. நம்மளுடைய மணியனூர் வளர்ப்பு பிராணிகளுக்கான சந்தையில் ஒரு ஷாப் எப்பயுமே ரெகுலராக போடுவார், கண்ணன் பெட் ஷாப் அப்படின்னு சொல்லி நம்ம கூட வீடியோவில் சொல்லிகிட்டு இருப்போம். அவர்கிட்ட தான் இந்த ஷாட்டின் எல்லாமே இருக்குதுங்க. எல்லா வகையான கலர்லேயுமே இருக்குதுங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. டிரான்ஸ்போர்ட் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி விட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் இருந்தாலுமே நாம் வந்து நேரில் பார்த்து வாங்குறது தான் ரொம்பவே வந்து சிறப்புங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பிடிச்ச கலரில் நல்லா நோய் நொடி இல்லாத இருக்கிற நல்லா ஆக்டிவாக இருக்கிற பேர்ட்ஸாக பார்த்து நம்ம பொறுக்கி எடுத்துகிட்டு போகலாம். இதே வந்து அவங்க வச்சு விட்டாங்க, இதை வச்சுட்டிங்க அதை வச்சுட்டிங்கன்னு நாளைக்கு கம்ப்ளைண்ட் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து நேரில் முடிஞ்ச வரைக்கும் வந்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கோங்க அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேங்க. இது விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு புறா வந்து ஷாட்டின்னு 400 ரூபாங்கிற விலைக்கு கொடுக்கலாங்க. ஜோடி வந்து 800 ரூபாங்கிற விலைக்கு கொடுக்கலானா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புறாக்கள் ஒன்று ஒன்றுமே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. நல்லா ஆக்டிவாகவே இருக்குது. நீங்கள் தாராளமாக வந்து செலெக்ஷன் பண்ணி எடுக்கலாங்க. நீங்கள் ஷாட்டினாக வந்து செலெக்ஷனாக வந்து தொலைவிட்டு இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராளமாக இவரை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பயன்படுத்திக்கலாங்க. இவருடைய நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா முழு தகவலுமே உங்களுக்கு அவர் தருவாங்க. இதே நிறைய ஜோடிகள் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஏதாவது கண்டிப்பாக வந்து ஒரு ஆஃபர் பண்ணி கூட கொடுப்பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் உங்களுடைய ஃபார்மை நம்மளுடைய சேனலில் இடம்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் ஃப்ரீயாகவே வந்து உங்களுக்கு சேல்ஸ் வீடியோ போட்டு கொடுக்குறேங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.